Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இது என்ன பார்க்க போகிறோன்னா, பெராம்பட்டு கிராமத்தில் உள்ள ஆறும் அந்த ஆற்றுல எப்படி ஈஸியாக வந்து இறால் பிடிக்கிறாங்க அப்படின்ற வீடியோவும் தான் இதில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆறு வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துக்கு உள்ளே போனீங்கன்னா வீடுகள்லாம் நிறையா இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு தான் இருக்குது. அதுக்கு தாண்டியும் ஒரு கிராமமும் இருக்குது. இப்போது ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அணைக்கட்டும் கட்டிட்டு வராங்க. பெரும்பாலான மக்கள் நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா விவசாயத்தை தான் சார்ந்து இருக்காங்க. விவசாய வீடியோவும் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சும் வாழ்ந்துட்டும் இருக்காங்க நம்ம கிராமத்தில். இப்போது இந்த ஆறில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, நிறைய இருக்கும் தண்ணி. இப்போ வந்து இந்த கிராமத்தில் வந்து அடிக்கடி நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, முதலைகள்லாம் இந்த கிராமத்தில் வந்து இந்த ஆற்றுல வந்து நிறைய இருக்கும். இங்கே வந்து ஆடு மேய்க்கிறவங்க மாடுலாம் வந்து இந்த ஆத்தாங்கரையில் கட்டி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ என்ன பண்ணோன்னா முதலைகள்லாம் வந்து அந்த கரையோரத்தில் வந்து ஆடு மாடு எல்லாத்தையுமே இழுத்துட்டு போயிடும். மனுஷால்களை கூட கொன்று இருக்குது. அடிக்கடி நியூஸில் கூட வந்துட்ருக்கும், சிதம்பரத்தில் உள்ள பெராம்பட்டு கிராமத்தில் அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் போட்டுட்ருப்பாங்க. இது நிறையா புதர் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளார தான் முதலைகள்லாம் தங்கிட்டுருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஆற்றுல நம்ம இறால் பிடிக்கணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னா, இறால் வந்து நிறைய மெத்தடில் பிடிக்கிறாங்க. இப்போ ஈஸியான மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரம் இருக்கு இல்லையா, அத்தி மரம்னு சொல்லுவாங்க. அந்த அத்தி மரத்தோட கிளைகளை வெட்டி ஆற்றுல நைட்டு நேரத்தில் போட்டு வச்சோன்னா காலையில் வந்து இறால் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி காலையில் போட்டிங்கன்னா ஈவினிங் டைம் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்த டைம் பார்த்திங்கன்னா காலையிலே ஆனால் இறால் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சோண்டு எப்படி இறால் பிடிக்கலாம், அதில் இறால் மாட்டியிருக்கான்னு பார்க்கலாமா? இப்போ நாங்கள் இந்த இலைகளை போட்டு வச்சுருக்கோம். பேய் அத்தின்னு சொல்லுவாங்க, அத்தி மரம். அந்த இலைகளை வந்து நாங்கள் ஆற்றுல போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த இலை இப்படி தான் இருக்கும்.
இதில் வந்து இந்த இலைகளை சாப்பிட்றதுக்காக இறால் வந்துடும். இந்த இறால் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. லாப்ஸ்டர்னு சொல்லுவாங்க, ப்ரான் இங்கிலீஷில். இந்த இலைகளை போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணோம். இதை சாப்பிட்றதுக்காக இறால்கள்லாம் வந்துடும். இந்த சீசனில் தான் வந்து இறால் கிடைக்கும். இது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் கிராமத்தில் கிடைக்கிது. மீன்களும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே மாதிரி இறால் அப்புறம் வெஜிடபிள்ஸும் நம்ம கிராமத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்மளுக்கு கிராமத்தில் வாழ்கிறதே ஒரு வரன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து அந்த இலைகளை போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் இப்போது இலைகளை போட்டு வச்சுருக்கோமா. இந்த சீசனில் இறால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதை ஃப்ரெஷ்ஷாக இந்த மீன் பிடிக்கிறவங்க கூட பிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே கூட போய் பிடிச்சிக்கலாம். இப்போது நம்ம இறால் மாட்டியிருக்கான்னு செக் பண்ணுறோம். பார்ப்போமா இறால் மாட்டியிருக்கா இல்லையான்னு. இப்படி எடுத்துட்டு உதறிடணும் அந்த இலைகளை. அதுலேருந்து பார்க்கலாமா இறால்? வாவ், இறால் 3 இறால் மாட்டியிருக்கு போல இருக்கே. ஆமாம், பார்த்தீங்களா, இதுதான் ப்ரான். இறால் மாட்டியிருக்கு. பட் நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம் ஆற்றுக்கு. காலையிலே போயிருந்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் பிடிச்சிருப்பாங்க, நிறைய இறால் மாட்டியிருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது 3 மெத்தடில் பிடிக்கிறாங்க. ஒன்று வந்து வலை மாதிரி ரவுண்டாக காடுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு பிடிக்கிறாங்க. அப்புறம் இந்த இலை வச்சு பிடிக்கிறாங்க. அப்புறம் பனை ஓலை கூட வச்சு பிடிப்பாங்களாம். பட் நாங்கள் இந்த மெத்தடில் தான் அன்றைக்கி பிடிச்சோம். நாங்கள் போயிருந்தப்ப இந்த இறால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இதை தலையை மட்டும் எடுத்துட்டு அப்படியே குழம்புல போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.